வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு தனுசு ராசிக்காரர்களை பற்றியான ஒரு பொதுவான பலன். இந்த தனுசு ராசியில் ஜனனமானவங்க இந்த முறையில் இருப்பாங்க. என்னென்ன குணாம்சம் இருக்கும், நடை உடை பாவனை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு குறிப்பு பழைய நூல்களில் முன்னோர்கள் நம்ம எழுதி வச்சு சென்றதை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, இப்போது இந்த தனுசு ராசி அன்பர்கள், இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷனுக்கு 9வது ராசின்னு சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவ பிரகாரம் இந்த ராசி 9வது ராசி, நெருப்பு ராசியும் கூட. அதே சமயத்தில் ஆண் ராசி, உபயராசி, பாதி பலனளிக்கக்கூடிய ஒரு ராசி, லட்சியமான ராசியும் கூட, குறுகிய ராசி, அதே சமயத்தில் நல்ல உறுதியான ராசி. இந்த ராசியில் ஜனனமானவங்க, இந்த ராசி பொதுவாக தொடைப்பகுதியை குறிக்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க நல்ல உயரம், சற்று பருமனான உடல், கொஞ்சம் கூன் முதுகுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஹைட்டாக இருக்கிறதுனால அந்த கூன் உழுவக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட ஒரு சிலருக்கு நம்மளுக்கு இருக்கலாம். அகன்ற நெற்றி, பெரிய பற்கள் உடையவங்க. இவங்களுடைய கை கால்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா உடம்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்காது போல் காட்சி அளிக்கலாம் வெளியிருந்து எப்போ இருந்து பார்க்கும்போது. அழகிய கண்களுடையவர்கள், சிவந்த முடியுடையவங்க, எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட வகையில் சிறு சிறு கோளாறுகள், மூட்டு பிடிப்பு, வாயு தொல்லை, ஜலதோஷம், அதாவது உடம்பு ஹீட் சம்மந்தப்பட்ட மூல நோய் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்போ அப்படின்னாக்கா இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு. இந்த குரு பாதக கிரகங்களோட, பாதக அதிபதியோட அல்லது பாப கிரகங்களோட சேர்க்கை இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் உடம்புல வந்து விலகும். இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க மத நம்பிக்கையில் அசைக்க முடியாத நம்பிக்கை உடையவங்க, மன தூய்மையுடையவர்கள் சொல்லலாம். கம்பீரமும் பிரகாசமும் நளினமான நடையுள்ளவர்கள் இவங்க. அதே சமயத்தில் நல்ல ஃபாஸ்ட், கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே இருப்பாங்க. இந்த உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கண்டிப்பு, கட்டுப்பாடு உடையவங்கன்னு சொல்லலாம்.
அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க கனவுல கூட விரும்ப மாட்டாங்க. தெய்வ பக்தி, தெய்வ பயம் இவங்கக்கிட்ட எப்போவுமே இருக்கும். அதனால் தப்பு பண்ணுறதுக்கு இவங்க பயப்படுவாங்க. எதையும் எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவங்கக்கிட்ட இருக்கும். சாதாரணமாக பார்த்தா இவங்க கோவப்படாத மாதிரி தோணும். ஆனால் இவங்க முன் கோபம் உள்ளுக்குள்ளே இருக்கும். கொஞ்சம் அவசரக்காரர். அவசரமாக ஒரு சமாச்சாரம், அதாவது ஒருத்தரை பற்றி நம்ம பேசிட்டோம், இல்லை ஒரு காரியங்களை செஞ்சிட்டோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் வருத்தப்படுறது. நல்ல ஒரு வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை கொண்டவங்க. எந்த ரகசியம் இவங்ககிட்ட தங்காது. ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இவங்ககிட்ட அதை வச்சுக்கிறது தெரியாது. திறந்த மனசுடையவங்க சொல்லும் இல்லையா, அதுபோல் இருப்பாங்க இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க. நமக்கு என்ன தெரியுமோ அதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கு தெரிஞ்சதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அதிகமான எண்ணம் இவங்ககிட்ட இருக்கும். இவங்களை அதிகாரம் பண்ணியோ மிரட்டியோ ஒரு காரியத்தை சாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அன்பாக சொன்னால் கட்டாயம் இவங்க கேட்டுக்குவாங்க. அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி சொல்லலாம். நீதி கருத்துக்களை போதிக்கக்கூடிய குணம் ஆரம்பத்திலிருந்தே இவங்களுக்கு இருக்கும். இவங்க இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க ஒரு குருவை நாடி சென்று அவருடைய ஆலோசனைப்படி பற்றி செயல்படுறது அப்படிங்கிறது இவங்களோட நல்ல பாதையில் கொண்டு செல்லும். அது மூலிமா இவங்க மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. பிறரை தட்டி கொடுக்கறதுலையும் புகழ்ந்து பெருமைப்பட படுத்துவதிலையும் அல்ல பெருமைப்பட பேசுவதிலையும் இவங்க மிகப்பெரிய திறமசாலி. இவங்க வசதியான குடும்பத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. எல்லாருக்கும் இல்லை, ஒரு சாரருக்கு மற்ற கிரகங்களோட அமைப்பை பொறுத்து. எளிமைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரொம்ப நீட்டான ட்ரெஸ்ஸோ, ஒரு அதிகமான ரொம்ப ஒரு காஸ்ட்லியான பொருளையோ வாங்கி போடுறதுக்கோ உடுத்துறதுக்கோ உபயோகப்படுத்துறதுக்கோ கொஞ்சம் தயங்குவாங்க. தாய் தந்தை மீது அதிகமான பாசம் வச்சுருப்பாங்க. சின்ன வயசு முதல்லையே கொஞ்சம் பணப்புழக்கம் இவங்ககிட்ட இருக்கும். ஆனால் கையில் பணம் நீண்ட நாட்கள் வந்து இவங்களுக்கு தங்காது. வாங்கின உடனே செலவு, ஏதோ ஒரு செலவு வந்து அவங்கள செலவு பண்ண வைக்கும். அதே போல் பூர்வீக சொத்து இருக்குது இல்லைங்களா, தாத்தா சம்பாதிச்சு வச்ச சொத்து அப்படிங்கிறது கொஞ்சம் தங்குறது கஷ்டம். பாதி வயசுக்கு மேலே ஒரு பகட்டான வாழ்க்கை வாழ இவங்க பிரியப்படுவாங்க. பதவிகளும் இவங்களை வந்து சேரும். அந்த பிரியம்னு சொல்கிறோம் இல்லையா, பகட்டான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பிரியப்படுவாங்க. ஆனால் அது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் சாத்தியம்தான். என்னோடய எண்ணங்கள் அந்த பாதி வயசுக்கு மேலே கட்டாயம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு.
உணவு பானங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த விஷயங்களில் கண்டிப்பாக கட்டுப்பாடு இவங்ககிட்ட இருக்கும். என்னதான் சாப்பிடணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெண்களோட மனக்கட்டுப்பாடுன்னு பழகுவாங்க. இவங்களை நம்பி ஒரு பெண்ணை விட்டுட்டு போகலாம், எந்தவித தவறும் நேராது. அதுபோல் தன்னுடைய மனசாட்சிக்கு விரோதமாக எதையும் இவங்க செய்கிறதில்லை. மற்றவங்களுக்கு கெடுதல் செய்ய வேணுங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு கனவுல கூட வராது. தெய்வ பற்றி தெய்வ பயம் உடையவன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பயத்தினால தவறு செஞ்சால் நம்மளுக்கு தப்பு கிடைக்கும், தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உறுதியாக நம்பக்கூடிய ஒரு ராசிக்காரங்க தான் தனுசு ராசிக்காரங்க. பழைய சடங்கு சம்பிரதாயங்களில் மிகுந்த பற்று வச்சிருப்பதை இருப்பாங்க. ஆனாலும் அதை கொஞ்சம் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. தனது சகோதரர்களில் மூத்த சகோதரர் இருக்கிறார் இல்லையா, அவங்களும் இவங்களும் வந்து மிக பாசமுடையவாக இருப்பாங்க. ஒரு 4-3 பேர் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அது மூத்த சகோதரர் கூட பாசமாக இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இவருடைய முன்னேற்றத்திற்கு மூத்த சகோதரர் தான் ஏதோ ஒரு வழியை வகுத்து கொடுப்பாங்க அல்லது உதவி பண்ணுவாங்க. இளைய சகோதரர்கள் இருந்தாங்க அப்படின்னா இவரை வந்து எதிரியாக பார்ப்பாங்க. அது செட் ஆகிறது இல்லை இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும். புகழ் சுகம் உடையவங்கன்னு சொல்லலாம். விரோதிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் மிக அதிகமாக இருக்கும். எதையும் விரைவில் கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. ஒரு சில நொடிகள் பார்த்தா போதும், அது என்ன ஏது அப்படிங்கிறது இவங்க மனசுக்குள்ளே அப்படியே ஓடி பதிவாயிடும். அதிகமாக உழைத்து சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. குறைஞ்ச காலத்தில் சுலபமான முறையில் அதிகம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்கக்கிட்ட கட்டாயம் இருக்கும். அதன்படியே முன்னுக்கு வருவாங்க. கடன் வாங்க நேரிடும். கொஞ்சம் இவங்க கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் வாழ்க்கையில் நம்மளுக்கு வரும். வாங்கி கடனுக்கு வருமானத்தை பெருக்கிக்கொள்ள இவங்க வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஒரு 2 டிகிரி வாங்கக்கூடிய உயர்ந்த கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. வெளி தேசங்களில் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே சமயத்தில் அதில் விருப்பமும் இருக்கும். ஒரு மிகப்பெரிய செல்வத்தை தன்னுடைய பாதி காலத்துக்கு பாதி வயசுக்கு அப்புறம் அனுபவிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு முழுசாகவே உண்டு. இவங்க பிறருடைய குற்றங்களை எடுத்துக்காட்டி குறை சொல்லிக்கிட்டே கொஞ்சம் இருக்கக்கூடிய அது மட்டும் இவங்ககிட்ட கொஞ்சம் மைனஸ். அரசியல் ஈடுபாடு அடிமனசில் இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் அடிப்படை உறுப்பினராக சேர்ந்து அதன் பின் அரசாளும் யோகம் வரை இவங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணும் இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு அந்த அடிமனசில் இருக்கக்கூடிய அரசியல் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் பிற்காலத்தில் இவனை மிகப்பெரிய பதவியில் உட்கார வைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அறிவும் ஆராய்ச்சியும் மட்டும் இவங்களை வந்து கவரக்கூடிய விஷயங்கள் ரெண்டும். தத்துவம், விஞ்ஞானம், சாஸ்திர ஆராய்ச்சி இவங்க இதில் ஈடுபட்டு நிபுணத்துவம் இவங்க வாங்குவாங்க. பேசுகிறதே பார்த்திங்க அப்படின்னாக்கா மிகவும் சிந்தித்து பேசக்கூடிய அதிகாரம் இவங்களுக்கு உண்டு.
அனைவரிடத்திலும் அனைத்து மக்களிடம் மரியாதையாக நடந்துக்குவாங்க. மன ஒற்றுமையோ மற்றும் மன ஒற்றுமை உள்ள அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொருத்தர் மனசும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா, எல்லாத்தையும் அரவணைச்சு போகக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேட்டு இவங்க நடக்கக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்கும். இவர்களுடைய கடவுள் வழிபாடு பண்ணக்கூடிய கடவுள் தென்முக கடவுள் வழிபடலாம். ஆலமரச் செல்வன் சொல்லுவோம் இல்லையா, ஆலமரச் செல்வன் யார் சொல்லுவாங்க? விநாயகர் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய பலமான ஒன்று. இவங்க எந்த மாதிரி தொழில் இவங்க நம்மளுக்கு பிடிக்கும் அல்லது இவங்களுக்கு ஒத்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாக்கா, அதாவது ஆயுத உற்பத்தி பண்ணக்கூடிய சாலை, வன இலாக்கா அதிகாரிகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, கிராமத்தில் இந்த குள்ளன் பட்டறை வச்சுருக்கிறது, மரக்கூடம், அதாவது கற்பிக்கிறது, உபதேசம் பண்ணுறது, ஆசான் டீச்சர் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, டீச்சர் வாத்தியார் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, கணக்கியல், இவங்க வந்து கணக்கில் வந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வரலாம். சிறப்பு வாய்ந்த ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே சமயத்தில் சிறந்த விளையாட்டு வீரராகவும் இவங்க ஆகுவாங்க. இவங்க எதில் போனாலும் ஒரு லாப நோக்கம் அங்கே இருக்கும். ஒரு ஆலோசகர், ஆசிரியர், பாதிரியார், புரோகிதர், மேடை பேச்சாளர், பத்திரிகை ஆசிரியர், பத்திரிகையை பிரசுரிப்பவங்க, சிவில் இன்ஜினியர் கூட இதில் இருக்கலாம். அதுவும் நல்ல இவங்களுக்கு உண்டான வாய்ப்பு. கான்ட்ராக்டருங்க, அயல்நாட்டு தொடர்பு உள்ளவங்க, ஆன்மீகத்துறையில் சட்டம் அப்படி இல்லைன்னா நீதித்துறை அல்லது அறநிலைத்துறை, நிதித்துறை, ஆயுதசாலை, இது சம்மந்தப்பட்ட வேலைகளை இவங்க வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அது சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கட்டாயம் ஒரு லாபத்தையே தரும்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.